Hi friends, welcome back to my channel. அவலை வச்சு நம்ம சூப்பரான ரெண்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அவல் பாயசம், ஒன்று வந்து அவல் லட்டு. இந்த ரெண்டு பொருளுமே பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், நல்ல ஹெல்த்தியானது. ஸோ இன்றைக்கி நான் வெள்ளை அவலை வச்சு தான் நான் செய்கிறேன். நீங்கள் சிவப்பு அவலை வச்சு கூட நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஸோ இது தேவையான பொருட்களை என்னென்னு நம்ம பார்த்துடலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்காக வெள்ளை அவல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்னஸ்க்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் வெள்ளை சர்க்கரையை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா இதில் வந்து நாட்டு சர்க்கரையை நம்ம போட முடியாது. ஏன்னா வந்து பாலில் போடும்போது திரிஞ்சிடும். அதுக்காக தான் வெல்லம் நான் எடுத்திருக்கேன். லட்டு இந்த மாதிரி ஐட்டம் செய்யும்போது நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அவல், வெல்லம், அதுக்கப்புறம் வந்து திராட்சை, முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வறுக்கிறதுக்காக நெய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க்கு, காய்ச்சி ஆற வச்ச ஒரு கப் பால் இது எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இது வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம நெய்யை சேர்த்துக்கணும். நெய்யை சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம முந்திரியை சேர்த்து மிதமான சூட்டில் வறுத்து எடுக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நிறைய விதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பாயசம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த அவலை வச்சு செய்யும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏன்னா வந்து நம்ம சேமியா பாயசம், ஒரு சிலர் வந்து ஜவ்வரிசி பாயசம்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இந்த அவல் பாயசம் பார்த்திங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட் இருக்கும். ஸோ அது இல்லாமல் ஒரு சில பாயசம் பிடிக்காத பிள்ளைங்களுக்குலாம் வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ முந்திரி வறுத்து இருக்கிறப்ப வந்து திராட்சை போட்டுட்டு திராட்சை வந்து பொங்கி வந்ததுமே வந்து நீங்கள் எடுத்துடணும், அது இல்லை கரிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம் இதை சேர்த்து அதுவுமே வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதே பேனில் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த அவலை போட்டுக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் சேர்த்தோம் அப்படின்னா நெய் எல்லாமே வந்து இழுத்துரும். அதுக்காக தான் நான் லாஸ்ட்டில் போட்டு அதை வறுத்து எடுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது வெல்லத்தை நல்லா கரைய வச்சு தனியாக எடுக்கணும். எப்பொழுதுமே வந்து எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுனாலும் வெல்லத்தை பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி காய்ச்சிட்டு வடிகட்டிடுங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்க மண், டஸ்ட்டு எல்லாமே வெளியே வரும். ஸோ இப்போ வந்து ஒரு கப்பு அளவு தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே நல்லா கொதித்து கரைஞ்சி வரணும். அதாவது இந்த ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் வரணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு கரைஞ்சாலே போதும். கரைஞ்சதுக்கப்புறம் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ நம்ம பாலை வந்து காய்ச்சி எடுக்கணும். ஸோ ஒரு கப் அளவு பாலுக்கு ஒரு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை இது கூட சேர்த்துக்கலாம். மெயின் வந்து இது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். ஸோ இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக வந்து கொதிச்சிருட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கண்டென்ஸ் மில்க்குமே சேர்த்துருக்கேன். ஸோ கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் வந்து வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளுமே நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பட்டை. அதுக்கப்புறம் இது போட்டதுக்கப்புறம் வந்து லைட்டாக கொதித்து இந்த மேலே மேலே வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அவல் லைட்டாக நல்லா ஊறியும் கிடைக்கும், இல்லை பாயசம் மாதிரியும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு கப்பு அளவு அவல்னா அதே கப் ஈக்குவலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் நம்ம துருவுனது எடுத்துக்கணும். ஆல்ரெடி நான் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருந்தேன்ல, ஸோ அதுவே இருந்துச்சு. 150 கிராம் அளவு வெள்ளைப்பாகு காய்ச்சி பாதி எதுக்கு யூஸ் பண்ணிவிட்டேன், பாதி வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து முந்திரி, திராட்சை, நெய், கண்டென்ஸ் மில்க் இதுதான். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நெய் நல்லா வந்து மெல்ட் ஆகி வரட்டும். இப்போது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேம் வந்து அவலை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் நான் ஒவ்வொரு முறையும் அவலை வறுக்கிறேன் அப்படின்னா அதனுடைய பச்சை ஸ்மெல் போகும், நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாயசத்துக்குமாகட்டும் இந்த மாதிரி லட்டு மாரி செய்கிறதாகட்டும் டைரெக்டாக அரைச்சிடக்கூடாது எல்லா பொருளுமே போட்டு. ஸோ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கருகாமல் நல்லா பக்குவமாக வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இதிலே வந்து கொஞ்சமாக நெய்யை சேர்த்து முந்திரி, திராட்சை இதுவுமே வந்து நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ வறுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அதே பேனில் வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம்ல, அதுவுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு பொருள் நம்ம வறுக்கும் போது எல்லானுடைய பச்சை வாசனை போகும், சரிங்களா? ஸோ இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து மிக்ஸி ஜாரில் மொத்தமாக போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம அரைக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து போடுறதுக்கும் இப்போ போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம வறுத்ததுனால எல்லாமே வந்து கிறிஸ்பினஸாக இருக்கும். டக்குன்னு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவா பதத்துக்கு அரைஞ்சு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கண்டென்ஸ் மில்க் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த வெள்ளை தண்ணி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, டைரெக்டாக சேர்த்துடக்கூடாது. ஏன்னா வந்து இது அவல் வந்து ஊறவும் செய்யும், அதே டைமில் நல்லா அந்த வெள்ளை சர்க்கரையுமே வந்து இழுக்கும் அந்த தண்ணி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆரம்பம் ஜாஸ்தியாக சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்த அப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான அவல் பாயசம், அவல் லட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு டேஸ்டியான ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.